என்ன பண்ணலாம், ஒரே போர் அடிக்க. எப்படித்தான் நாளை கடத்துறதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. எவ்வளவு நேரம் தான் டிவிய பார்க்க, எவ்வளவு நேரம் தான் போனை பார்க்க. ஐ, சூப்பரான ஐடியா. எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம். இந்த மனுஷங்கிட்ட எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே உங்க அம்மா வீட்டுல இருந்து வந்தேன்னு வேற சொல்லுவாரு. இப்ப நாம என்ன பண்ணி நம்ம அம்மா வீட்டுக்கு போகலாம்? இவர்கிட்ட என்ன கேட்காது, நம்ம மனசுக்கு வீட்டுக்கு போகணும்னு தோணிட்டுனா உடனே பெட்டியை கேட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். இந்த மனுஷங்கிட்ட சொல்லாமலும் வீட்டுல இருந்து கிளம்ப முடியாது. மாமியக்காரி எப்படா எந்த பிரச்சனை கிடைக்கும் நம்ம வத்தி வைக்கலாம்னு ரெடியா இருப்பாவோ. வந்துட்டாரா இந்த வீட்டு ராசா?
மேனகா.
அது நான் தான்.
சரி அம்மா, நீதான் யாரு இல்லைன்னு சொன்னா நான் ஆபீஸ்க்கு கிளம்புது என்ன நேராவது.
இந்த மனுஷன் ஆபீஸ்க்கு கிளம்புது நேரமாயிட்டு ஏதாவது ஒரு நாடகத்தை நடத்தியே ஆகணுமே. நாடகத்தை நடத்தினாதான் இங்க இருந்து எஸ்கேப் ஆகி எங்க அம்மா வீட்டுக்கு போக முடியும். என்ன கடு தலைவலியா இருக்கம்மா.
என்ன மேனகா தலைவலியா இருக்கா? நான் வேணா மெடிக்கல்ல போய் மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
நான் ஒண்ணும் அந்த தலைவலியே சொல்லல.
தலைவலின்னு தானே சொன்னா.
ஆமா தலைவலிதான். அந்த வேலைய பாரு, வீட்டை தொட, துணிய துவ, பாத்திரத்தை கழுவு, அப்படி இப்படின்னு ஊர்பட்ட வேலைதான்.
மேனகா என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்கா.
ஆமா அக்கறை, நான் ஒண்ணும் உங்க மேல உள்ள அக்கறைய சொல்லல. வீட்ல என்ன ஆகானு வேலை கிடக்கு, நானும் ஒரு மனுஷி தானே.
இங்க பாரு மேனகா, வீட்டுல இவ்வளவு ஆன வேலை கிடக்குன்னு இவ்வளவு தூரம் கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லவே இல்லை இல்ல. ஏன்னா காலையில எந்திரிச்சு எல்லா வீட்டு வேலையும் பாக்குறது நான் தானே. அப்புறம் உனக்கு என்ன வருத்தம்? என்னமோ உன்ன வேலை செய்ய சொன்ன மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா.
என்ன ஒண்ணும் வேலை செய்ய சொல்லல.
ஆமாட்டி, எங்க அம்மா உனக்கு கொடுக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் நான் தானே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் எந்த வீட்டு வேலையும் செய்யலதான். இருந்தாலும் உங்க அம்மா என் காது படவே வீட்டை பெருக்கு, அப்புறம் பாத்திரத்தை கழுவு, துணியை துவைன்னு சொல்லுவாங்கல்ல, அதையெல்லாம் கேட்க கேட்கதான் எனக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அந்த டென்ஷன்ல தான் எனக்கு தலைவலியே வருது தெரியுமா?
இங்க பாருட்டி மேனகா, நீ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்ல. நான் காலையில எந்திரிச்சு எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேன். அப்புறம் துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டேன். அப்புறம் வீடெல்லாம் பெருக்கி சுத்தம் படுத்தியாச்சு. நீ ஒரு வேலையும் செய்யாண்டாம்.
இந்த மனுஷங்கிட்ட எதையாவது ஒன்ன சொல்லி சண்டைக்கு இழுக்கலாம்னா அவரு என்ன சமாதானப்படுத்திக்கிட்டுலாம் இருக்காரு. எனக்கு நிம்மதியே இல்ல இந்த வீட்ல.
எனக்கும் தாண்டி இல்ல, எந்த கடையில விக்கின்னு சொல்லலாம், நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
இந்த மனுஷன் என்னத்தை சொன்னாலும் சண்டைக்கே வரமாட்டக்கார.
ஏடி மேனகா, எங்க போறா? எனக்கு ஆபீஸ்க்கு போறதுக்கு சாப்பாடு டிஃபன் பாக்ஸ்ல வச்சு தரலாம்னு போறியோ? அந்த கவலையும் உனக்கு வேண்டாம் மேனகா. எங்க அம்மா எனக்கு சாப்பாடு எல்லாம் கட்டி கொடுத்துட்டாங்க. நான் ஆபீஸ்க்கு கிளம்புதேன்னா நீ நல்ல ரெஸ்ட் எடு.
கொஞ்சம் இருங்க, இப்ப வாரேன்.
இவ பேச்சும் சரியில்லை, முகரக்கட்டையும் சரியில்லை, ஏதோ சண்டையை இழுத்து விடணும்னு தான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
ஏங்க
கோவமா போனா இப்ப அப்படியே சிரிச்ச முகத்தோட வந்திருக்கா. ட்ரெஸ் வேற மாத்திட்டு வந்திருக்கா. நமக்கு இப்ப என்ன ஆப்பு வைக்க போறான்னு தெரியலையே.
ஏங்க எதுக்கு வெக்கப்பட்டு அந்த பக்கம் திரும்பி நிக்கீங்க? என்ன பாருங்க, என்ன ஆச்சுங்க? நான் தான் உங்க பொண்டாட்டி மேனகா. பியாய் எறிஞ்ச மாதிரி முழிச்சுக்கிட்டு நிக்கிறியே.
ஆமா அப்படிதான்.
என்னங்க எந்த நேரமும் உங்களுக்கு இதே காமெடி பேச்சு தானா? ஏங்க எனக்கு இந்த Dress நல்லா இருக்கா? என்னங்க இந்த Dress எனக்கு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
ஆமா Dress ரொம்ப நல்லா இருக்கு.
ஏங்க உங்களுக்கு வேற எந்த சந்தேகமும் வரலையா?
சந்தேகமா?
ஆமாங்க, இந்த Dress பார்த்த உடனே உங்களுக்கு சந்தேகம் எதுவும் வரலையா?
ஆமா, இது நைட்டியா இல்லன்னா சுடிதாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கு பத்துக்க.
ஏங்க இது லாங் கவுனுங்க, நல்லா இருக்குல்ல?
ஆமா மேனகா, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்கா.
ஏங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த Dress சாரில தச்சதாக்கும்.
அப்படியா? பரவாயில்லையே, நல்லா இருக்கு Dress. பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டி நல்லா தான் பேசுதா. நான் தான் ஏதோ ஆப்பு வைக்க போறாளோன்னு அவன் மேல சந்தேகப்பட்டுட்டேன்.
ஏங்க இந்த பட்டு சாரில தச்ச இந்த லாங் கவுனை பார்த்து உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா?
Dress ரொம்ப நல்லா இருக்கு மேனகா. நான் வேற என்னத்த சொல்ல?
ச்சே, இந்த மனுஷங்கிட்ட இப்படி துருவி துருவி கேட்டாலும் எந்த சண்டையும் போட முடியாது போலுக்க. ஏதாவது பிரச்சனைய ஆரம்பிப்பாருன்னு பார்த்தா ஒண்ணும் முடியல. இதுக்கு நமக்கு செட் ஆவறது நம்ம மாமியார் மட்டும்தான்.
என்ன மேனகா தனியா பேசிக்கிட்டு இருக்கா?
அது ஒண்ணு இல்லைங்க, இந்த Dress பார்த்து உங்களுக்கு எந்த ஞாபகமும் வரலன்னு சொன்னீங்கல்ல, ஆனா அத்தை கிட்ட இந்த Dress காட்டுனா என்னமெல்லாம் சொல்லுவாங்கன்னு மட்டும் பாருங்க.
பரவாயில்ல, இன்னைக்கு என் பொண்டாட்டி சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கா.
வாங்குங்க போவோம், அத்தை கிட்ட இந்த Dress காட்டி அவங்களோட அபிப்பிராயத்தை கேட்கலாம்.
ஆ சரி மேனகா, வா போவோம்.
ஏங்க அத்தைய கூப்பிடுங்க.
எம்மா எம்மா.
ஏல என்ன அப்பதே வேலைக்கு கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இன்னும் கிளம்பலையா? உனக்கு நேரம் ஆயிட்டுல ஆபீஸ்க்கு.
ஆமாம்மா, நான் இப்ப கிளம்பதான் போறேன்.
என்னமோ தினமும் வேலைக்கு என்கிட்ட சொல்லிட்டு போற மாதிரி இல்ல, எம்மா எம்மான்னு கூப்பிட்டு கிடந்தா.
எம்மா நான் அதுக்கு கூப்பிடலம்மா.
அதானே பார்த்தேன்.
எம்மா மேனகா உடுத்திருக்க Dress ரொம்ப நல்லா இருக்குல்லம்மா.
நல்லாதான் இருக்கு. எப்பாடா எங்க மாமியாரு நல்லாதான் இருக்குன்னு நல்ல இழுக்காவ முகம் வேற மாறி போயிட்டு. அப்ப இன்னைக்கு சண்டையா எங்க அத்தை ஸ்டார்ட் பண்ணிருவாவோ.
எம்மா என் பொண்டாட்டிய நல்லா புகழ்ந்து சொல்லுமா.
ஆமல, இது ஒண்ணுதான் குறைச்சலா இருக்கு.
ஏம்மா இப்படி கோவப்படுதா?
கொஞ்சம் இந்த பக்கம் வா. சொல்லுங்க தீ, இந்த Dress எனக்கு நல்லா இருக்குல்ல? ம், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்களை பட்டு சாரியை எடுத்து இப்படி நீ சுடிதார் வச்சிருப்ப.
ஏம்மா அது சுடிதார் இல்லையா, லாங் கவுனா.
இவன் ஒருத்தன் என்னடி சிரிச்சுக்கிட்டே நிக்கா? நான் கேட்டதுக்கு பதில சொல்லுடி. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் பட்டு சாரியில நீ இப்படி பெரிய சுடிதாரா என்னது கெவுனா தச்சு போட்டிருப்பா.
ஐயோ, எங்க அம்மா ஏதோ கோவமா பேசுதாவல. Dress நல்லா இருக்குன்னு இழுக்கும் போதே நினைச்சேன்.
என்னத்தே என்ன போட்டு இப்படி ஏசிட்டு இருக்கீங்க? உன்னை ஏசாம என்ன செய்ய? இந்த பட்டு சாரிய நீங்க தானே எனக்குன்னு தந்தீங்க.
ஆமாமா, எனக்கே இப்பதான் ஞாபகம் வருது. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இந்த பட்டு சாரிய நீயே வச்சுக்க மருமகளேன்னு நீ தானமா அவ கையில கொடுத்த.
அது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. அப்ப நான் அவகிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த டைம்ல அவ கையில கொடுத்துட்டேன். இப்பதான் இவளை எனக்கு பிடிக்கவே மாட்டேக்க. நான் கொடுத்த பட்டு சாரிய எப்படி வெட்டி தச்சு இப்படி கெவுனு கணக்கா போட்டுக்கிட்டு நிக்கா. நான் சொன்ன மாதிரி எங்க அத்தை தான் கரெக்ட். நாம நினைச்சது நடக்க போகுது. எங்க அத்தை கோவப்பட்டு சண்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்காவோ, நம்ம அப்படியே கண்ணீரை விட்டு கதறுவோம். இங்க பாருடி, என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. என் பட்டு சாரி எனக்கு வேணும். நான் இப்ப என்னத்தையே பண்ணிட்டேன்னு இப்படி என்கிட்ட கோவமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. பின்ன கோவமா பேசாம உன்னை என்ன கொஞ்சமா செய்வாங்க? அதான் சொன்னோம்லடி, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. எனக்கு இப்பவே அந்த பட்டு சாரி வேணும். பாத்தீங்களாங்க, நான் எவ்வளவு ஆசையோட உங்க அம்மா கிட்ட இந்த Dress காட்டலாம்னு வந்தேன். ஆனா உங்க அம்மா என் மேல கோவப்பட்டு என்ன எப்படி எல்லாம் ஏசிட்டு இருக்காங்க.
ஏம்மா மேனகாவை ஏசாதம்மா.
பேசாம இருல. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு Dress தைக்கிறதுக்கு கூட இந்த வீட்ல எனக்கு உரிமை இல்ல. Dress தைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்னடி? இந்த கவுன் தச்சு போக மீதி கொஞ்சம் துணி இருக்குதே, அதுல நான் மூக்கு சிந்ததுக்கு கர்ச்சிப்பு தைக்கலாம்னு இருக்கேன். அடி பாவி, மீதி துணியில மூக்கு சிந்ததுக்கு கர்ச்சிப்பு தைக்க போறியா? உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்க தே, நான் ஒண்ணு உங்க மேல கோவப்படவே மாட்டேன். உங்களுக்கு ஒரு கர்ச்சிப்பு தச்சு தாரேன். அடி பாவி, நல்ல பட்டு சாரியை கிழிச்சு இப்படி துணியா தச்சு உடுத்திருக்கியேன்னு நானே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இவ என்னடான்னா எனக்கும் ஒரு கர்ச்சிப்பு மூக்கு சிந்ததுக்கு தச்சு தாரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆஹா, இன்னைக்குதான் என் பொண்டாட்டி காலையில சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைச்சேன். இப்படி மாமியார் மருமகளும் சண்டைய போடுவாவோன்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே.
இங்க பாருடி, இப்ப உன்கிட்ட சொல்லுறேன் கேட்டுக்க. எனக்கு இதே மாதிரி ஒரு பட்டு சாரி நீ புதுசா வாங்கி தந்தே ஆகணும். என் மாமியார் என்ன பத்தி என்ன கொடுமைப்படுத்துதாவோ, என்னால இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
மேனகா, மேனகா,
போங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
மேனகா, மேனகா,
நீங்க ஒண்ணு எங்க அம்மா வீட்ல கொண்டு என்ன விடண்டா, நானே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
மேனகா நில்லு.
இங்க பாருல, உன் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போகணும்னு தான் பிளான் பண்ணி என்கிட்ட வந்து சண்டைய போட்டுக்கிட்டு போறா.
இது எனக்கு தெரியாம போச்சே.
அம்மா வீட்டுக்கு தானே போறா, போனவ போகட்டும். லேய், நீ ஒண்ணும் கவலைப்படாத. நான் இன்னைக்கு ரசமும் துவையலும் தான் வைக்கலாம்னு இருந்தேன். அதான் உன் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டால. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போறேன்.
என்னம்மா சொல்லுதா, சிக்கன் பிரியாணியா?
ஆமல, உன் பொண்டாட்டி தான் அம்மா வீட்டுக்கு போயிட்டால, அத நம்ம சிக்கன் பிரியாணி செஞ்சு கொண்டாடுவோம்.
என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போனது எனக்கும் நல்லதாதான் போச்சு. இன்னைக்கு எனக்கு சிக்கன் பிரியாணி.
என்ன வசந்தி, எங்களுக்கு மட்டும் மீனை நல்லா பொரிச்சு கொடுத்துக்கிட்டு நீ மட்டும் சாப்பிடாம இருக்கா? நீங்க தின்னுக்கிட்டு சீக்கிரமா கிளம்புங்க. நான் இன்னும் அஞ்சாறு மீனை ஒளிச்சு வச்சிருக்கேன், அதையெல்லாம் மெதுவா பொரிச்சு சாப்பிடுவேன்.
என்ன வசந்தி அக்கா, சாப்பிடுங்க நீங்களும் மீனை பொரிச்சு.
சாப்பிடலாம் chinna ponnu. இப்படி என் கையால சமைச்சு கொடுத்து அதை நீங்க ருசியா சாப்பிடுவீங்க பாத்தீங்களா, அதை பார்க்கதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓஹோ, வசந்திக்கு என்ன சந்தோஷம். ஆமாக்கா, நீங்க சாப்பிடறத பார்த்தாலே எனக்கு சந்தோஷமா தானே இருக்கு. என்ன chinna ponnu, வசந்திக்கு நம்ம மேல கொஞ்சம் அக்கறை அதிகமா இருக்க மாதிரி தெரியுதுல்ல?
அதெல்லாம் அக்கறை இல்லக்கா, அஞ்சாறு மீனை நமக்கு தெரியாம ஒளிச்சு வச்சிருக்காவோ. நம்ம சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறமா அதை மட்டும் தனியா பொரிச்சு ஒத்தையில சாப்பிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவோ.
அதான் நான் பார்த்தேன், திடீர்னு நம்ம மேல கரிசனம் அதிகமாகுதேன்னு நினைச்சேன். எதுக்கும் பேசாம நம்ம இலையில உள்ள மீனை முதல்ல திம்போம், இல்லன்னா நம்ம கையில இருந்தும் புடுங்கிருவா.
அதுவும் சரிதான்க்கா.
என்னமோ அவ கஷ்டப்பட்டு மீனெல்லாம் பொரிச்சு தந்த மாதிரில பேசிக்கிட்டு இருக்கா. ஆத்துல கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சது நானும் சின்ன பொண்ணும். உப்பு மஞ்சத்தூள் மசாலா தூளுன்னு கொண்டுட்டு வந்தது எல்லாம் நான். மீனை சுத்தம் பண்ணி கழுவி அதுல மசாலா தடவி எடுத்து கொடுத்தது எல்லாம் chinna ponnu. சும்மா அடுப்புக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு மீனை பொரிச்ச உடனே என்னமோ இவ எங்களுக்கு அக்கறையா மீனை பொரிச்சு தந்து எங்களுக்கு சாப்பிட தந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. ஆஹா, chinna ponnu, ஆத்து தண்ணியில பாரு யார் வாரான்னு. மைனி, ஓடும் நதியினிலே உன் சம்மந்திக்காரி வாரா பக்கெட்டிலே.